இந்த கல்லூரிக்கு ஒரு 134 ஆண்டுகள் வரலாறு இருக்குது. 100க்கும் மேற்பட்ட பெரிய அரசியல் தலைவர்களை, பெரிய பெரிய வழக்கறிஞர்களை உருவாக்கிய பின்புலம் இந்த கல்லூரிக்கு இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்ன 1891ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கல்லூரி இந்த கல்லூரி.
ம்.
இந்த கல்லூரியினுடைய கட்டிடம் பார்த்தீங்கன்னா இந்தோ ஆர்சானிக் அப்படிங்கிற கலைநுட்ப வடிவத்தோட கட்டப்பட்ட கட்டிடமாக இருக்கும். இப்போ 1891இல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரி மெட்ராஸ் லா காலேஜ் அப்படின்னு தான் இருந்தது. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் ஈவினிங் காலேஜு லா காலேஜ் இருந்தது.
ம்.
அப்புறம் 5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் டிகிரி படித்து முடித்து வர்றவர்களுக்கு 3 ஆண்டுகள், 12ஆம் வகுப்பு படித்து விட்டு வருகிறவர்களுக்கு 5 ஆண்டுகள்.
5 ஆண்டுகள்.
அதுலேயும் 2004ஆம் ஆண்டு வரை இப்போ நான் வந்து சேர்ந்த பொழுது நுழைவுத் தேர்வு இருந்தது சட்டக்கல்லூரிக்கென்று, சட்ட கல்விக்குன்னு.
ம்.
இப்போ 2004ஆம் ஆண்டிற்கு பிறகு நுழைவுத் தேர்வு நிறுத்தப்பட்டது. மதிப்பெண் அடிப்படையில் சேர்க்கை கொடுக்கப்படுகிறது. இப்போ 2004க்கு முன்னாடி வரை நுழைவுத் தேர்வால் அனுமதி கொடுக்கப்பட்ட சட்டக்கல்லூரி தான் இந்த கல்லூரி.
ம்.
97க்கு முன்ன வர இது சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழே இயங்கி வந்த கல்லூரி.
ஓகே.
மெட்ராஸ் லா காலேஜா இருந்த பொழுதும் சரி, டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியா சில ஆண்டுகள் சென்னை பல்கலைக்கழகம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லைங்களா, மெரினா கடற்கரையை ஒட்டி, அந்த சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கி வந்த கல்லூரி.
ஆ. கழுத்துக்கு. ஆ. ம்.
1997ஆம் ஆண்டு இன்னைக்கு இருக்கிற முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை கலைஞர் அவர்களால் 1990இல் டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரின்னு பெயர் மாற்றம். 1997ஆம் ஆண்டு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என்கிற பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டு அதன் கீழே இந்த கல்லூரி கொண்டு வரப்பட்டது.
ஓகே.
அன்றிலிருந்து 2018இல் இங்கே கல்லூரி வந்து மூடுகிற வரையில் அது வந்து அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழே தான் இயங்கி வந்தது.
இப்போ.
அம்பேத்கர் அரசு சட்ட கல்லூரியாக இருந்த இந்த கல்லூரி வளாகம் இனிமேல் உயர்நீதிமன்றத்தினுடைய குற்றவியல் நீதிமன்றங்கள் இயங்குகிற நீதிமன்றமாக மாறப்போகுது. அதுக்கான ஏற்பாடு தான் வருகிற 29ஆம் தேதி அதுக்கான இனாகுரேஷனை பண்ண போகிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய குற்றவியல் நீதிமன்றங்களை மட்டும் இங்கே கொண்டு வருவதற்கான ஏற்பாடு இருக்கு.
ம்.
இப்போ உயர்நீதிமன்றம் இரண்டாக போகிறதா, அல்லது கிரிமினல் ஜூரிஸ்டிக்ஷன் ஒரு வளாகத்திலையும் சிவில், ரிட்டு, அப்பலட்டு இந்த அதிகார வரம்பு கொண்ட வழக்குகளெல்லாம் வேறு ஒரு வளாகத்தில் விசாரிக்கப்பட போகிறதா என்கிற கேள்வி வழக்கறிஞர்கள் மத்தியில் எழுந்திருக்கு.
ம்.
இப்போ இன்றைய சூழலில் தமிழ்நாட்டில் தலைநகர் என்று சொல்லப்படுகிற சென்னையில் ஒரு அரசு சட்ட கல்லூரி கூட இல்லை என்கிற நிலைமை தான் இப்போ இருக்கு. மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஒரு தொழிற்கல்வியில் ஒரு அட்வொகேட்டாக நான் நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்களுக்கு கோர்ட்டு கேம்பஸ் பக்கத்திலேயே இருந்தால் நீதிமன்ற நடவடிக்கைகள், வழக்கறிஞர்களினுடைய நடவடிக்கைகள், அவர்கள் வாதிடுகிற புலமை, நீதிமன்றம் எப்படி கையாளுது, எப்படிப்பட்ட வழக்காடிகள் வருகிறார்கள், அவர்களுடைய பிரச்சனை என்ன, சட்டம் என்பது இந்த சமூகத்தோடு இணைந்திருக்கணும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த சமூகத்தில் ஏராளமான மக்கள் இருக்கிறான், ஏழை இருக்கிறான், உழைக்கிற மக்கள் இருக்கிறான், செருப்பு தைக்கிறவங்க இருக்கிறாங்க, பணக்காரர்களும் இருக்கிறார்கள், மேல்தட்டு மக்களும் நீதிமன்றத்திற்கு வருகிறார்கள், சாதாரண மக்களும் நீதிமன்றத்திற்கு வராங்க, பெண்கள் வராங்க, மாற்றுத்திறனாளிகள் வருகிறார்கள், நீதி மறுக்கப்பட்ட அனைவருமே நீதிமன்றத்திற்கு வருகிறார்கள்.
ம்.
இப்போ இந்த ஹைகோர்ட்ல கீழமை நீதிமன்றமும் இருக்கு.
ம்.
விசாரணையெல்லாம் அங்கே தான் நடக்கும்.
ம்.
எப்படி கிராஸ் பண்றது, எப்படி குறுக்கு இது என்ன படத்தில் வர்ற மாதிரி கிடையாது.
ம்.
நிஜமான நீதிமன்றம் என்பது வேறு வகையிலாக இருக்கும்.
பிராக்டிகலா உங்களுக்கு ஒரு தெரியும்.
ஆவணங்களை, ஆதாரங்களை, சாட்சிகளை, உண்மைகளை வெளிக்கொண்டு வருகிற அதுதான் நீதிமன்ற விசாரணை, ட்ரையல் நடக்கும்.
ம்.
அதை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு வசதியாக இருந்தது. எனக்கு தெரிந்த வரையில் எந்த வழக்கறிஞர் சங்கங்களையும் கலந்து ஆலோசித்ததாக தெரியவில்லை.
ஓ!
நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் இருக்கிறது, அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் அமைப்பு இருக்குது, அதில் நான் வந்து மாநில குழு உறுப்பினராக இருக்கிறேன். சங்கங்களிடத்தில் விவாதித்தார்களா என்பது கேள்விக்குறி.
ம்.
இது வந்து விவாதத்திற்கு உள்ளாக்கப்படவில்லை. வழக்கறிஞர்களின் ஆலோசனை கேட்கப்பட்டதா என்றால் என்னுடைய அறிவுக்கு எட்டியவரை இன்று வரை எந்த விதமான ஆலோசனையும் கேட்கப்படவில்லை என்பதுதான் பதிலாக வருகிறது. நான் எம்ஹெச்ஏ பிரசிடென்ட்டை கூட இன்னைக்கு கேட்டேன், மோகனகிருஷ்ணன் இருக்கார், என்ன இந்த மாதிரி வந்து கிரிமினல் கோர்ட்ஸை மட்டும் மாத்திரதா சொல்கிறாங்களே, ஏதேனும் விவாதம் செய்யப்பட்டதா என்று சொன்னால் ஒன்றும் ஆலோசிக்கலை, நம்ம கூட ஆட்சேபனை கடிதம் கொடுத்துருக்குறோம், நம் தேவைப்பட்டால் போராட்டம் செய்வோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
நீங்கள் உயர்நீதிமன்றம் என்கிற வளாகத்துக்குள்ளே இப்போ சிஎஸ்எஃப் பாதுகாப்பு இருக்குது, அப்போ இதுவும் ஹைகோர்ட் தானே, இந்த ஹைகோர்ட்டுக்கும் சிஎஸ்எஃப் பாதுகாப்பு வேண்டும் என்று பாதுகாப்பை விரிவுபடுத்த போகிறீர்களா, அல்லது பாதுகாப்புக்காக பல கோடி ரூபாயை செலவு செய்வதற்கு தயாராக போகிறீர்களா?
ம்.
எவ்வளவோ வழக்கு நிலுவையில் இருக்குது. விரைவு நீதி வேண்டும் என்று நீதிபதிகள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், வழக்காடிகள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், வழக்கறிஞர்கள் வேண்டுகோள் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு விரைவு நீதி கொடுப்பதற்கு, உண்மையான நீதியை விரைவு நீதியாக வழங்குவதற்கு என்ன ஏற்பாடோ அந்த ஏற்பாடுகளெல்லாம் கூடுதலாக கவனம் செலுத்தலாம். இப்போ கிரிமினல் கோர்ட்ஸ் வர்றதால அடிப்படையாக நான் பார்க்குற பிரச்சனை அன்றாடம் அவர்கள் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகளாக நீதிபதிகளுக்கே மாறுமோ என்கிற சந்தேகம் என் மனசில் இருக்கு. 2018 இங்கே கல்லூரி மூடப்பட்டது. ஆனால் இது ஒரு நாளில் இரண்டு நாளில் எடுக்கப்பட்ட முடிவாக எனக்கு தெரியவில்லை. காரணம் என்னன்னா, இது வந்து பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் அல்லது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததாக நான் கருதுகிறேன். இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கட்டிடக்குழு அல்லது அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கமிட்டி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குழு இதில் வந்து முடிவெடுக்கணும், நாங்கள் நீதிமன்றமாக மாற்றப் போகிறோம் என்றால் அதுக்கு சில சட்ட நடைமுறைகள் இருக்குது, அரசாங்கத்தோட பேச வேண்டியிருக்கு, சில கோப்புகள் மாற வேண்டியதெல்லாம் இருக்குது. எனவே இதுவெல்லாம் அவர்களுக்குள்ளாகவே ஆலோசித்து எடுக்கப்பட்ட முடிவாகத்தான் நான் பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் உயர்நீதிமன்றத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் இருக்கார்கள். குறிப்பாக 10,000த்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அன்றாடம் வந்து போகிறார்கள். அவர்களில் பெரும்பான்மையான பகுதி வழக்கறிஞர்களுக்கு இனிமேல் கிரிமினல் கோர்ட்ஸ் இங்கே போக போகுதுங்கிறது கூட தெரியாத சூழல் தான். எனவே அப்படிப்பட்ட சூழலில் தான் இதுவெல்லாம் ரகசியமாக நடத்தப்பட்டதாகத்தான் நான் பார்க்குறேன். ஒரு பொது அறிவிப்பு, பொது விளம்பரம் கிடையாது. வழக்கறிஞர் சங்கங்களோடு ஆலோசிக்கப்படவில்லை, வழக்கறிஞர்களோடு கலந்தாலோசிக்கப்படாத ஒரு சூழல். இதுவெல்லாம் நடைமுறை சிக்கல்களை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதிலிருந்து ஒரு மாற்று கருத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நடைமுறை சிக்கல் வரப்போகிறது. எப்படி அலுவலக ஊழியர்கள் உயர்நீதிமன்றத்திலிருந்து இங்கே வரப்போகிறாங்க, சிஎஸ்ஐ பாதுகாப்பை பற்றி என்ன முடிவு எடுத்திருக்கிறார்கள், வேலை நேரம் முடிந்ததற்கு பிறகு உத்தரவுக்காக நீதிமன்ற நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு அறைகள் இங்கேயே ஒதுக்கப்பட்டு இங்கேயே தங்குவார்களா அல்லது அங்கேயே இருப்பார்களா? அப்படின்னா ஹைகோர்ட் ஜட்ஜில் கிரிமினல் கோர்ட்டில் இருக்கிறவங்க மட்டும் இந்த கேம்பஸுக்கு வருவாங்க, மற்ற நீதிபதிகள்லாம் அந்த வளாகத்துக்கு போவாங்க. நான் ஒன்றும் criminal court judges, writ court judges, appellate court ஜட்ஜஸ்ன்னு பார்க்கல. அவர்களெல்லாம் இந்திய அரசமைப்பு சட்டத்தால் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி, இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டு. இந்த கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டில் இருக்கிற எல்லா நீதிபதிகளும் எப்படி பார்க்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கோணம் இருக்குது. அதே போல் வழக்கறிஞர்களுக்கான சிக்கல் இருக்குது, நீதிமன்ற ஊழியர்களுக்கான சிக்கல் இருக்குது.
சிக்கல் அப்படிங்கிறது.
இதுவெல்லாம் எப்படி சரி செய்ய போகிறார்கள், எப்படிப்பட்ட சூழலை எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்றது பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.